Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்திற்கு தொடருந்தில் பயணிக்க உள்ளவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. போதைப்பொருள் கடத்தலுடன் அரசாங்கத்திற்கும் தொடர்பு வெளிப்படுத்திய மஹிந்த அமரவீர. காலி சிறைச்சாலையில் திடீரென பரபரப்பு. கிளிநொச்சியில் வெடிக்காமல் காணப்படும் மிதிவெடிகள் அச்சத்தில் கிராம மக்கள். தீப்பந்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ள இலங்கை வங்கி ஊழியர்கள். பட்டப்படிப்புக்காக வெளிநாடு சென்று மாயமாகியுள்ள வவுனியா பல்கலை பெண் ஊழியர். பதினாறு வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் அதிகாரி அதிரடி தண்டனை வழங்கிய நீதிமன்றம். தொடர்வன விரிவான செய்திகள். உள்நாட்டு உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் மற்றும் சிவப்பு வெங்காயத்தை விவசாயிகளிடமிருந்து நியாயமான விலையில் வாங்குவதற்கு லங்கா சதோச மற்றும் நாட்டின் இரண்டு பிரபலமான வணிக குழுக்களான காகிள்ஸ் மற்றும் கீல்ஸ் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளியிட்டுள்ளார். அதன்படி இந்த நிறுவனங்கள் ஒரு கிலோ உருளைக்கிழங்கை ரூபாய் இருநூற்று பத்துக்கும், ஒரு கிலோ பெரிய வெங்காயத்தை ரூபாய் நூற்று முப்பதுக்கும், ஒரு கிலோ சிவப்பு வெங்காயத்தை ரூபாய் இருநூற்றி இருபத்தைந்துக்கும் வாங்குவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளன. விவசாயிகளிடமிருந்து இந்த பொருட்களை கொள்முதல் செய்வது இன்று முதல் மேற்கொள்ளப்படவுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நிறுவனங்களுக்கு ஒரு விவசாயி இரண்டாயிரம் கிலோகிராம் வரை வழங்க முடியும் என்றும் அமைச்சர் வசந்த மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா மற்றும் ஓமந்தை இடையே தொடருந்து பாதையில் அத்தியாவசிய பழுதுபார்ப்பு பணிகள் காரணமாக கொழும்பு கோட்டை மற்றும் காங்கேசன்துறை இடையே இயக்கப்படும் யாழ்தேவி தொடருந்து சேவை தாமதமாகும் என்று தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி அக்டோபர் ஏழு முதல் கொழும்பு கோட்டையிலிருந்து காலை ஆறு நாற்பது மணிக்கு புறப்பட்டு காலை பதினொன்று முப்பத்தைந்து மணிக்கு வவுனியாவை வந்தடையும். பின்னர் தொடர்ந்து வவுனியா தொடருந்து நிலையத்தில் இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் நின்று பின்னர் இரண்டு பதினைந்து மணிக்கு புறப்படும். இந்த அட்டவணை பதினோரு நாட்களுக்கு நடைமுறையில் இருக்கும். இதற்கிடையில் யாழ்தேவி தொடருந்து எண் நான்கு பூஜ்ஜியம் ஏழு எட்டு அதே காலகட்டத்தில் முப்பது நிமிடங்கள் தாமதமாக வழக்கமான நேரத்திற்கு பதிலாக காலை பதினோரு மணிக்கு காங்கேசன்துறையிலிருந்து புறப்படும்.
இந்த காலகட்டத்தில் முன்பதிவுகளை ரத்து செய்ய விரும்பும் பயணிகளுக்கு பணத்தை திரும்ப பெற உரிமை உண்டு என்று தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட சனத் வீரசிங்க எனப்படுபவர் ஜேவிபியின் செயற்பாட்டாளர் ஒருவர் என முன்னாள் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சனத் வீரசிங்க என்பவர் தற்போதைய அரசாங்கத்துடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி வந்ததாகவும் மஹிந்த அமரவீர சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், தொடர்ந்தும் ஆளும் கட்சியிலிருந்து போதைப் பொருள் கடத்தல் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்த போதிலும் அரசாங்கத்திற்கு நெருக்கமானவர்களும் போதைப் பொருள் கடத்தலுடன் தொடர்புகளை பேணி வருகின்றனர். கடந்த தினங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் கொள்கலன்கள் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டமை மற்றும் நுவரெலியாவில் இயங்குவதாக கூறிய ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி நிலையங்கள் ஆகியவை தொடர்பிலும் அரசாங்கம் உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும். நாட்டிலிருந்து போதைப்பொருள் ஒழிக்கப்படுவதற்கும் பாதாள உலக குழு ஒழிக்கப்படுவதற்கும் எதிர்க்கட்சிகளாக எங்களுடைய ஆதரவை வழங்குவோம். எனினும் கட்சி பேதமின்றி அரசாங்க சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காலி சிறைச்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. காலி மாநகர சபையிலிருந்து இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் குறித்து தகவல் கிடைத்ததை தொடர்ந்து காலி சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளின் உறவினர்களும் சிறைச்சாலை வளாகத்திற்கு அருகில் கூடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தின் தட்டுவன்கொட்டி பகுதியில் கடந்த பதினைந்து வருடங்களாக வசித்து வரும் மக்கள் தமது பகுதியில் தற்பொழுதும் சில பகுதிகளில் வெடிக்காத நிலையில் கண்ணிவெடிகள் இனங்காணப்படுவதாக தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக தமது பகுதியில் சிறுவர்கள் மற்றும் முதியவர்கள் தமது நாளாந்த கடமைகளை முன்னெடுப்பதிலும் மற்றும் சிறுவர்கள் விளையாடச் செல்வதிலும் பெரும் அச்ச நிலைமையை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளனர். எனவே மீண்டும் ஒருமுறை எமது பகுதியில் மனிதநேய கண்ணீர் வடி அகற்றும் பணியினர் தமது பணியினை மீளவும் ஒருமுறை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் தெரிவிக்கையில் தமது பகுதியில் நூறு குடும்பங்கள் வசித்து வருவதாகவும் தமது பகுதியிலிருந்து எந்த ஒரு அவசர தேவை கருதியும் செல்வதாயின் போக்குவரத்து வசதிகள் இன்மை காரணமாக தனியார் வாகனங்களிலேயே செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளனர். இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தின் யாழ்ப்பாண மாவட்ட கிளையினால் தீப்பந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. நாளை மாலை ஏழு மணியளவில் இலங்கை வங்கி யாழ்ப்பாண மேற்தர கிளைக்கு முன்னால் குறித்த போராட்டம் நடைபெறவுள்ளது. அரச வங்கிகளினுள் தற்சமயம் உருவாகியுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க தொடர்ந்து காலங்கடந்து வருகின்ற நிலைமையின் கீழ் சங்கமும் அரச வங்கிகளின் ஒன்றிணைந்த தொழிற்சங்க கூட்டமைப்பு அதற்கெதிராக பல்வேறு தொழிற்சங்க நடவடிக்கைகளை செயற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தின் மாவட்ட கிளையினால் இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தில் அங்கத்துவம் வகிக்கும் அனைத்து அரச தனியார் வங்கி அங்கத்தினர்கள் இணைந்து இந்த தீப்பந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர்.
அந்த வகையில் இன்று மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் தீப்பந்த போராட்டம் இடம்பெறவுள்ள நிலையில் நாளை யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை, அனுராதபுரம், ரத்தினபுரி, மாத்தளை மாவட்டங்களில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. அதன் இன்னுமோர் கட்டமாக அனைத்து வங்கிகளிலும் உள்ள அங்கத்தவர்களின் பங்கு பற்றுதலுடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி காலை பத்து மணி முதல் மாலை மூன்று மணி வரை சமூக ஊடக எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்று ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முதுகலை படிப்புக்காக வெளிநாடு சென்ற வவுனியா பல்கலைக்கழகத்தின் கல்விசார் பெண் ஊழியர் ஒருவர் பட்டப்படிப்பை முடித்த பிறகு வேலைக்கு வரவில்லை என்று கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கை மூலமாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் அவர் வேலைக்கு சமூகம் அளிக்கவில்லை என்றாலும் பல்கலைக்கழக நிர்வாகம் அவரிடமிருந்து இருநூறு மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான பிணைமுறி பத்திர மதிப்பை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக கணக்காய்வு அலுவலகத்திற்கு தகவல் அளித்த பல்கலைக்கழக நிர்வாகம் நிலுவைத் தொகையை மேலும் செலுத்தாவிட்டால் மாணவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. நிர்வாகம் ஏற்கனவே சுமார் நான்கு மில்லியன் ரூபாய்களை செலுத்திவிட்டதாகவும் நூற்று நாற்பது நான்கு மில்லியனுக்கும் அதிகமான ரூபாய்களை வசூலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதன்படி நிலுவைத் தொகையை வசூலிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அலுவலகம் பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு பரிந்துரைத்துள்ளது. பதினாறு வயதிற்குட்பட்ட சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு ஹோமாகம உயர் நீதிமன்றம் பதினான்கு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. மேலும் அவருக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதத்தை செலுத்த தவறும் பட்சத்தில் மேலதிகமாக ஆறு மாதங்கள் சாதாரண சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இவ்வழக்கு தொடர்பான நீண்ட விசாரணைக்கு பிறகே இத்தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தீர்ப்பு வழங்கப்பட்ட நேரத்திலும் குற்றம் சாட்டப்பட்டவர் இங்கிரிய போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் தனது வேலையை மறைத்து வைத்திருந்ததாகவும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட போதுதான் இந்த விடயம் வெளிச்சத்திற்கு வந்ததாகவும் கூறப்படுகின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.